அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தை நாம் பார்த்த ஜாதகங்களை நமக்கு வந்து பொதுமக்கள் வந்து வெளியிடணும். இது ஒரு 4 பேருக்கு பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? தமிழ் திரை இசை பாடல்களில் கண் சம்பந்தமான பாடல்கள் வந்து நிறையா உண்டு. கண்மணியே பேசு அப்படின்னு ஒரு பாட்டு, அழகான பாட்டு இருக்கும். ஏன் அந்த பாட்டில் கதாநாயகன் கதாநாயகியை கண் மணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னோம்னா, நம்ம கண்ணின் கருவிழிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு பார்வை திறனுக்கு வந்து கண் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட கண்ணை நம்ம என்ன சொல்லுவோம்? மாமா அவங்க பொண்ணை கொடுங்க மாமா, உங்கள் மகளை நான் என் கண் போல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போல். அப்படின்னா கண் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் பார்க்கறதுக்கு இந்த கண் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். சரிங்களா? அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு 69 வயசு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஜாதகம் வேறு ஒரு விஷயமாக உடல் உபாதையை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும்பொழுது கண் சார்ந்த பிரச்சனைலாம் ஜாதகம் வந்து இன்டிமேட் பண்ணது. அப்படி சொல்லும் பொழுது ஆமாம், கண் சார்ந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது கண்ட்ரோலுக்கு வரலை அப்படின்னாங்க. ஏன் அது கண்ட்ரோலுக்கு வரலை அப்படிங்கிறத நம்ம அட்சலக்கண பத்தி ஜோட முறை வந்து தெளிவாக விளக்கும். அது எப்படி விளக்குச்சு, அந்த அட்சலக்கண பத்தி ஜோட முறை எப்படி மக்களுக்கு பதிவிடுது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் சிம்மம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய மீனம். சரிங்களா? இந்த ஜென்ம லக்னத்திலிருந்து அப்படியே 1 2 அப்படின்னு என்னம்னா இது வந்து 8ன்னு வந்துடும். அப்படின்னா 8 அப்படின்னா மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரி, விபத்துக்கு சமமான கண்டங்கள், மருந்து மாத்திரை ஆப்ரேஷன், இது மாதிரியான சம்பவங்களை ஜாதகி அப்படிங்கிறவங்க சம்பவிக்கின்ற காலமாக அட்சலக்கண பத்தியில் கருதுகிறோம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி இந்த அட்சலக்கம் போகிறதுக்கு முன்னாடி இப்படி இந்த அட்சலக்கணம் போச்சு. இப்படி போகும்பொழுது இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1 2 3 அப்படின்னு போனது. அப்படி போகும்பொழுது குரு பகவான் வந்து இந்த நம்முடைய கடகத்தில் இருக்காரு. அவர் நின்ற சாரம் வந்து ஆயில்யம் 4. சரிங்களா? அதாவது குரு பகவான் கடகத்தில் இருக்கிறாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? குரு வந்து உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2 11 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற குரு நம்மளுடைய 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 2 அப்படின்னா கண்ணு, 12 அப்படின்னா கண்ணு. சரிங்களா? வலது கண் இடது கண் அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. சரிங்களா? அப்படின்னா கண் சார்ந்த பாதிப்புகள், நோயாயப்படணும் அப்படின்னு வந்து குரு இன்டிமேட் பண்ணுறாரு. 2ஆம் அதிபதி 6ல். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா குருவோட 7ஆம் பார்வை 12ங்கிற இடத்தையும் பார்க்குமா? அப்போ நான் இந்த அட்சலக்கணம் போகிறப்ப 2 அப்படிங்கிற வலது கண்ணுக்குரியவர், 6ங்கிற நோயாப்படணுங்கிற தன்மை இருக்கிறாரு. அது போக அங்கிருந்து தன்னுடைய பார்வை வீச்சால 12ஆம் இடத்தை பார்க்கறனால ரெண்டாவது கண்ணும் நம்மளுடைய இடது கண்ணும் பாதிக்குது. அப்படின்னா லெஃப்ட்டு அண்ட் ரைட்டு ரெண்டையும் பாதிக்கப்படுது. சரிங்களா? அப்போனா புரட்டாதி 1 2 3 போகிறப்ப இந்த ட்ரபுளுக்கு வந்து ஜாதகர் வந்து ஆட்படுவார் அப்படிங்கிறதும், முக்கியமாக புரட்டாதி 3 போகும்பொழுது ஜாதகர் அதீதமாக பாதிக்கப்பட்டிருப்பார். சரிங்களா? அதற்கப்புறம் அவங்களுடைய அட்சலக்கணமானது தற்சமயம் இப்போ அப்படி நகர்ந்து இங்கே வந்துட்டாங்க. சரிங்களா? இப்படி வர்றப்ப இந்த கண் பாதிப்புத்தன்மை தொடர்ந்து வருது. ஏன் தொடர்ந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, புரட்டாதி 4 குரு பகவான் தான் 1 10க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். இப்போ எங்கே இருக்கார்? 5ஆம் இடத்துல இருக்கார். சரிங்களா? அப்போனா குரு பகவான் வந்து 5க்கு வந்துட்டார். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய அட்சலக்கணத்துக்கு 2 அப்படிங்கிற கண் ஸ்தானத்திற்குரியவர் இந்த மீன அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது இருக்கிறனாலையும் ஒரு கண்ணில் பாதிப்பு வந்துடுது. சரிங்களா? இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற நம்மளுடைய செவ்வாய் பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் வந்து நம்மளை 12ஆம் இடத்தையும் தன்னுடைய 8ஆம் பார்வையால் லக்னத்தையும் பார்க்குறாங்க. அப்போனா ஜாதைக்கு இடது கண் சார்ந்த பார்வையில் வந்து இரத்த கசிவு இல்லை அதீதமான செவக்கரு, அப்படியே கண்ணு கோபழம் போல செவக்கும். சரிங்களா? ஏன்னா செவ்வாயில் இந்த தன்மை உண்டு. இது போக 12ஆம் ஆதிபத்தியம் பெற்ற, அதாவது இடது கண்ணுக்கு ஆதிபத்தியம் பெற்ற, சரிங்களா, நம்மளுடைய சனி பகவான் இந்த மீன அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடம் அப்படின்னு அஷ்டம ஸ்தானத்தில் வீட்டு இருக்கனாலும் ஒரு வந்து டிஃபால்ட் ஆகுது. அப்படின்னா அந்த கண் பார்வை திறன் வந்து பாதிக்கப்படணும் அப்படின்ற தன்மை இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இப்போ இந்த இடத்துல வேற யார் இருக்காங்கன்னா, 5ஆம் ஆதிபத்தியம் பெற்ற நம்ம சந்திர பகவான் அதாவது 12ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சனியோட இணைந்து 8ல் இருக்கனால இவங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், மன பயம் அதீதமாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எதை பற்றி? கண்ணை பற்றின தன்மை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே கண்ணில் டிஃபால்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து செவ்வாய் பகவான் வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் 8ல் இருக்கிறாரு. அப்புறம் இந்த கண் சார்ந்த நோய்த்தன்மை பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருந்தாலும் இப்பயும் கன்யூட்டி ஆகிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கு அப்படி வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படி இருக்கும் பொழுது பூரட்டாதி 4 முடிந்து நம்ம சனி பகவான நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி 1 2 3 4 போகும் பொழுதும் சனி பகவான் தான் இயக்கணும். அவர் யார்? 11 12 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். அப்படி இருக்கிறனால இந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் ஜென்ம லக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல லக்னம் போகிறனாலையும் உங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரி வைத்தியங்கள் அப்படிங்கிற தொடர்ந்து மருத்துவம் சார்ந்த விரயங்கள், கண் சார்ந்த விஷயத்துலையும் உடல் உபாதைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்கும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கரெக்டாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட பேஷண்ட் மாதிரி ரெகுலராக வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. லக்னாதிபதியாக இருக்கிற குரு 5ல் நல்லா இருக்கார். இப்போ இயங்குற நட்சத்திரம் குரு 5ல் நல்லா இருக்கார். அதற்கு அடுத்து உத்திரட்டாதின்னு வரும் பொழுது சனிபகவான் 8ஆம் இடம் அப்படிங்கிற அட்டமஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு பிரச்சனைகள் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர்த்துறோம். சரிங்களா? அதுபோல் இப்படி நம்ம எளிய முறையில் ஏன் பிரச்சனை வந்தது, எதுக்கு வந்தது, இது முடிஞ்சிருமா முடியாதா அப்படின்னா இன்னும் இந்த தொடர்நிலை வந்து இருக்கத்தான் செய்யுது, கண் சார்ந்த பிரச்சனை தொடர்ந்து வரத்தான் செய்யுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இதற்கான ஒரு சில ரெமடிஸ் வந்து நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை சொல்லியிருக்கோம். தற்காலிக நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி. வேறு ஒன்றும் இல்லைங்க, வழக்கம் போல் மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, அப்படி ஊற்றும் பொழுது சரியாயிடும் அப்படின்னும். மரத்துக்கு தண்ணி ஊற்றுனா கண் எப்படி சரியாகும் அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்வி வந்துடும். உடம்புல உடம்பு சரியில்லைங்க, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறேன். டாக்டர் எனக்கு என்ன தலையிலையா ஊசி போடுறாரு, கையில் போடுறாரு, இல்லை இடுப்பில் போடுறாரு, உடம்புல எங்கேயோ போடுறாரு, ஆனால் போய் மண்டைக்கு சேர்ந்துடுறதுல தலைவலி சரியாயிடுதுல. அது போல் இந்த பிரபஞ்ச ஆற்றல் நாம் செய்கின்ற மரம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு தண்ணி ஊற்றுறது ஒரு விவரங்கள் செய்யும் பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி, ஈர்ப்பு சக்தி ஆறாங்கிறாங்கல்ல, இந்த உடம்புக்குள்ள வந்து வெளியில் பிரபஞ்ச ஒளி ஆற்றலுங்கிறோம்ல, அது வந்து கவரப்பட்டு நம்மளுக்கு இருக்கிற மைனஸ் ஃபுல்லாக ப்ளஸ் ஆகக்கூடிய தன்மைகள் வந்துடும். அதனால் எங்கள் ஆசிரியர் ஐயா அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறாரு, அப்பா என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, நான் ஒரு மரக்கன்று நட்டேன், அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேளுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர்றேன் அப்படின்னு முந்தி ஒரு 2 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. அதான் அவர் பிஸியாக இருந்த ஷெடியூலில் அப்படி யாராவது மரம் வளர்க்க மாட்டாங்களா அப்படின்னு. அப்போ நாம் வளர்க்கின்ற ஒவ்வொரு மரமும் ஏற்கனவே நட்டு வச்சிருக்க மரத்துக்கு நாம் தண்ணி ஊற்றுவதும் இந்த பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக நம்மளுக்கு வந்து எப்பயுமே நன்மை தான் செய்யும் அப்படின்னு வந்து இந்த தருணத்தில் பதிவிடுறேன். இப்படி எளிய முறை ஜோடத்தை கண்டுபிடித்த உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பூர்ணமூர்த்தி ஐயாவுக்கும், நல்ல ஜோட முறையாக இருக்கிற அட்சலக்கணப்பத்தி ஜோடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மூத்த குருமாருக்கும் இந்த தருணத்தை வந்து நான் நன்றி சொல்கிறேன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.